பிரியாவுக்கு பேசாம ஃபோன் பண்ணி பார்ப்போம். ஏன் ஃபோன் எடுக்க மாட்டான்னு தெரியலையே. பேசாம இன்னொரு தடவை கூப்பிட்டு பார்ப்போம். பிரியா ஏன் இப்படி பண்றான்னு தெரியலையே. ஏன் நம்ம ஃபோனை தெரிஞ்சு கட் பண்றான்னு தெரியலையே. பேசாம நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். பிரியா, பிரியா.
என்னாச்சு குகன், ஏன் இப்படி கத்திட்டு இருக்க? பிரியா மேல இருக்கா, ஏன் என்னாச்சு?
நான் அவகிட்ட பேசிக்கிறேன்க்கா.
குகன், உன் காலை நான் எடுக்க கூட இல்லை, உன்னை அவாய்ட் பண்ணுறேன்னு நினச்சி நீ ஃபீல் பண்ணாத. யாருக்குமே என்னை பிடிக்கவே மாட்டேங்குது. நான் என்னத்தான் பண்ணுவேன்?
பிரியா, பிரியா.
குகன், நீ எப்போ குகன் வந்த? சொல்லாம கொள்ளாம வந்திருக்க. என்னாச்சு குகன், சொல்லு.
ஏன் பிரியா ஃபோன் பண்ணா எடுக்க மாட்டேங்கிற? வேணும்னு தானே கட் பண்ற?
இல்லை குகன், எனக்கு வேலை இருந்தது, அதனால தான் நான் கட் பண்ணேன். எனக்கு இனிமேல் நீ ஃபோன் பண்ணாத.
பிரியா, ஏன் இப்படிலாம் பேசுற? நான் பண்ணக்கூடாதா?
ஆமாம் குகன், நீ இனிமேல் எப்போவுமே எனக்கு ஃபோன் பண்ணாத. இந்த கல்யாணமும் நடக்காது. தயவு செஞ்சு என்னை விட்டுரு, இனிமேல் என் கூட பேசாத.
பிரியா, அவங்க பண்ணதுக்கு நான் என்ன பிரியா பண்ணுவேன்?
இல்லை குகன், உங்கள் வீட்டில் என்னை யாருக்குமே பிடிக்கல, அப்புறம் எதுக்கு இந்த கல்யாணம்? நீ தான் ரொம்ப சிரமப்படுவ குகன், வேணாம்.
பிரியா, யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, எனக்கு நீ தான் முக்கியம்.
இல்லை குகன், தயவு செஞ்சு என்னை விட்டு போயிரு. எனக்கு இங்கேயே இருக்கதை பிடிச்சிருக்கு. நான் யார்கிட்டையும் பேச விரும்பல.